ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்திய ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு ஆண் ஜாதகர் ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி ஒரு நடந்த நிகழ்வை பற்றி சொன்னார். சார், 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பேங்க்கோட பிரான்ச் மேனேஜராக வேலை செஞ்சிட்ருக்கிறப்ப அன்றைய தினம் ஒரு கால் வந்தது. இந்த காலில் வந்து இந்த பேங்க்கோட சேர்மன் பேசுகிறதாகவும் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்கிட்ட கால் பண்ணிவிட்டு, சார் இன்றைய தினம் அந்த என்ன கலெக்ஷன் ஆகுதோ அந்த பணத்தை வந்து ஒருத்தருக்கு நீங்கள் ஏர்போர்ட்டில் சந்தித்து ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இவரும் நானும் என்ன பண்ணேன், சரி சேர்மன் சொல்கிறாரு அப்படின்றனால கொண்டு போய் அந்த பணத்தை போயிட்டு ஒருத்தர் சந்தித்து கொடுத்துட்டேன். அது கொடுத்தது பிறகு தான் அதுக்கப்புறம் தான் தெரியுது அது ஒரு போலியான தகவல், சேர்மனே கூப்பிடல அப்படின்றது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி நிகழ்வை வந்து அட்சய இலக்கண பத்திய ஜோதிட முறையில் ஆய்வு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அது பிரமிப்பாக தான் இருக்குது. இப்போ அந்த காலகட்டங்களில் ஜாதகர் பயணிச்சிட்டு இருந்தது கும்ப அட்சய லக்னம். சதயம் 4ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருந்தார். சதயம் அதிபதி ராகு பகவான் 12ஆம் இடமாகிய மகரத்தில் இருக்கார். கும்ப அட்சய லக்னத்துக்கே அந்த ஆதிபத்தியமே 1, 12. ஜாதகர் விரயம் அந்த சிந்தனைகள் தான் அந்த இடத்துல இருக்கும். பட் இந்த ராகு பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது சாதகமாக இல்லை அந்த அவருக்கு. இப்போ கும்ப அட்சய லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலே அந்த மனமே வந்து சரியாக வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா 5, 8ன்னு ஒரு ஆதிபத்தியம் இருக்கும். இப்போ அந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இங்கே சாதகமாக இல்லை அப்படின்றத நம்ம சொல்லிடுவோம். 5ஆம் இடம் மிதுனம், 8ஆம் இடம் கன்னி, அந்த இரண்டுக்கும் இயக்கக்கூடியவர் புதன் பகவான். இவருடைய ஜாதகத்தில் 7ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருக்கார். அப்போ 7ஆம் இடம் அப்படின்றது சூழ்நிலைகள். அப்போ 7ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி இருக்கார் அப்படின்னா அந்த மனம் மயங்கி அந்த சூழ்நிலையே அவருக்கு அந்த பிரச்சனையாக இருக்குது அப்படின்றது ஜாதகத்தில் எளிமையாக காட்டிடுச்சு. இவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. 3, 10ன்னு ஒரு ஆதிபத்தியம் இருக்குது கும்ப அட்சய லக்னத்துக்கு. 3 அப்படின்றது மேஷம், 10 அப்படின்ற இடம் விருச்சிகம். இப்போ 3, 10ன்ற ஆதிபத்தியம் சாதகமாக இருக்காது. அந்த ஃபோன் கால் 10 ஒரு பிரச்சனையை அவர் உருவாக்கக்கூடிய தன்மைகள் தான் இவருக்கு இருக்குது. அப்போ யார் அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சனைகள் தொழில் கூட்டாளிகள், இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல வரக்கூடிய நிகழ்வுகளில் அவர் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, 4ஆம் இடம் அப்படின்றது ரிஷப வீடாக வரும் கும்பத்துக்கு. அதன் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இருக்கிற இடம் என்ன, 6ஆம் இடமாகிய கடகத்தில் இருக்கார். அப்போ இந்த தொழில் கூட்டாளிகள் வேலை செய்யக்கூடிய அந்த நடத்து மூலமாக அவருக்கு வந்து அந்த பார்ட்னர்ஸ் மூலமாக ஒரு பிரச்சனைகள் வரக்கூடியதுன்றது இங்கே தெளிவாக தெரியுது. அப்போ இதனால் இந்த காலகட்டங்களில் ஒரு ஃபோன் காலும் சாதகமாக இல்லை, தொழில் கூட்டாளிகளும் சாதகமாக இல்லை, சூழ்நிலைகளும் சாதகமாக இல்லை. அப்போ இது எல்லாமே வந்து இப்படி இருக்கிறனால இவர் முன்னாடியே இந்த ஜோதிடத்தில் படிச்சிருந்தார் அப்படின்னா அவர் இந்த காலகட்டங்கள் இப்படி இருக்குன்னு பார்த்து இப்படி ஒரு தகவல் வருது, ஃபோன் கால் வருது, நம்ம அலர்ட்டாக இருக்கணுமானா கண்டிப்பாக அலர்ட்டாக இருந்திருப்பார். இது தெரியாதனால அவர் போய் அவராக என்ன பண்ணுறாருன்னு தெரியாமல் அந்த பணத்தை கொடுத்துட்டார்.
இதனால தான் ஒவ்வொருத்தரும் இந்த ஜோதிடம் படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு தெரியாத ஒரு இடத்துக்கு போகிறப்ப இந்த காலகட்டங்களில் என்ன பண்ணுறோம், ஒரு கூகுள் மேப் யூஸ் பண்ணுறோம். அதை பார்த்து அந்த வழி நம்ம தெரியாத பாதையை கரெக்டாக இடத்துக்கு போய் சேர்ந்துடும். இதே போல் தான் ஜோதிடம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கை பயணத்திற்கு மிக முக்கியமாக உதவக்கூடிய அந்த நிகழ்வு அங்கே இருக்குது. நீங்கள் சொல்லலாம், அந்த காலம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லை, இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி வீடியோ கால்லாம் இல்லை, அதனால் வந்து மொபைல் நம்பர் இல்லை, யாருன்னு கூப்பிட்றான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் இந்த காலத்துலேயும் நிறைய பேர் ஏமாறுறாங்கன்றது தான் முக்கியம். அப்போ இதெல்லாம் தான் வந்து நம்ம கவனிக்கணும். டெக்னாலஜி இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். டெக்னாலஜி இருந்து இப்போ எவ்வளவோ தவறுகள்லாம் நடக்குது. அப்போ அந்த எங்கே நம்ம மாற்றம், எங்கே நமக்கு சிக்கல் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு அது காட்டி கொடுக்கக்கூடியது தான் அந்த ஜோதிடம். அதை எப்போ நீங்கள் அந்த இடத்துல தவிர்க்க முடியுமானா தவிர்த்திடணும். இதனால தான் ஒவ்வொருத்தரும் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.